வணக்கம். இன்னைக்கு நெய்யுருண்டை எப்படி பண்ணோம் அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தூள் சர்க்கரை 1 கிலோ, பாசிப்பருப்பு வறுத்து நம்ம வந்து மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பாசிப்பருப்பு அரைச்சது 1 கிலோ. ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு மாவு அப்படின்னா 1 டம்ளர் சர்க்கரை, இதுதான் அளவு. இது வந்து 1 கிலோ பாசிப்பருப்பு மாவு நம்ம அரைச்சது, அப்புறம் 1 கிலோ சர்க்கரை, தூள் சர்க்கரை, இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம காய்ச்சி வச்சின நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சூடு பொறுக்க சின்ன சின்ன உருண்டையாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நெய் உருண்டை ரெடி. நெய்யை நம்ம ஸ்டவ்வில் வச்சு உருக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணி நம்ம வந்து இதை கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா சூடாக இருக்கும், அதனால நமக்கு சுற்றக்கூடாதுன்றதுனால கரண்டி வச்சு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மாவை நல்லா நெய்யில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக உருண்டை பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நெய் உருண்டை ரெடி. நம்ம உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா இந்த நெய்யுருண்டையை இந்த ட்ரை மாவில் வந்து நாம் இப்படி வந்து பரட்டி எடுத்து வச்சிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.